என்னது, எப்பயும் போல சரிகமபா சீசன் 5ல பவித்ராவுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா? முழுசா தெரிஞ்சுக்கலாம், வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பவித்ரா அப்படின்னு சொல்லும் பொழுது சரிகமபாவுடைய சாதனா சர்கம்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பாடல்கள் ஒவ்வொன்றுமே அவ்வளோ நல்லா இருக்கும். கேட்டு ரசிச்சு லகிச்சே போயிடலாம். அதையும் தாண்டி அவங்க பேக் ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும். கணவனுக்காக தன்னோட பேஷனை கரம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. அவர் உயிரோட இல்லை. அதனாலவோ என்னவோ சரிகமபாவுடைய ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய கண்டஸ்டண்ட்டாக இருக்கட்டும், வர்ற கெஸ்ட் எல்லாருமே பவித்ராவுக்கு உதவி பண்ணாம போகவே மாட்டாங்க. அட, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த வார பெர்ஃபார்மன்ஸும் செம்மையா இருந்துச்சு. ஆனா பவித்ரா ரசிகர்கள் வருத்தப்படுற மாதிரி ஒரு சம்பவமும் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் 2 பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ 3வது ஆளை செலக்ட் பண்றதுக்காக எல்லாரையும் புடைசூழ நிற்க வச்சுட்டு கடைசியில செலக்ட் பண்ணுவாங்க. 2வது வாட்டி அப்படிதான் ஸ்ரீஹரியை செலக்ட் பண்ணாங்க. ஆனா இந்த வாட்டி அப்படி பண்ணவே இல்லை. பவித்ராவையும் சபேஷனையும் நிக்க வச்சு சபேஷனை செலக்ட் பண்ணிட்டாங்க. செலக்ட் பண்ணனால பவித்ரா ரசிகர்களுக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட். கமெண்ட் பக்கத்துல பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சபேஷன் தான் பெஸ்ட்டு, சபேஷன் தான் கெத்து, ஓவரா நடிக்காதீங்கன்னு நிறைய போயிட்டு இருக்கு யூடியூப் சேனல் வீடியோ எல்லாத்துலயும். இன்னொரு சைடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பவித்ராவே ஒரு லைவ் வீடியோல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சபேஷன் ஃபர்ஸ்டே செலக்ட் ஆக வேண்டிய நபர், அவர் திறமசாலி, நான்லாம் இப்பதான் வந்து கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்குறேன், அந்த பையன் வாங்குனா கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் தான், ஒரு வாரம் வாங்காம போயிட்டாரு, அதுவே நிறைய பேரால தாங்கிக்க முடியல, ரொம்ப திறமசாலியான ஆளு, அது மட்டும் இல்லாம அவர் பாடல் பெர்க்யூலியரா செம்மையா இருக்கு, ஃபர்ஸ்ட் 2 வாட்டி அவரை செலக்ட் பண்ணாம இருந்ததுக்கே ரசிகர்களும் கொதிச்சு போனாங்க, எங்களாலேயே தாங்கிக்க முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்ககிட்ட திறமை இருக்கு, தன்னடக்கம் இருக்கு. ஸோ இந்த வாட்டி அந்த பையன் செலக்ட் ஆகுறது தான் நியாயம், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எனக்கு இன்னும் 2 வாய்ப்புகள் இருக்கு, நான் பெஸ்ட்டாக பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக பேசியிருப்பாங்க. அண்ட் பவித்ரா அவர்கள் செலக்ட் ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.